ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 57:3. என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்தில் இருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு நமக்கு விரோதமாய் எந்த காரியங்கள் இருக்கு என்று சொன்னாலும், நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள், நமக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற சத்ருவின் கிரியைகள், நமக்கு விரோதமாய் மனுஷர்களுடைய புயபலங்கள், எது நம்மை சூழ்ந்து நிந்தித்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னாலும், இல்லது நம்மளுடைய வாழ்க்கையில் போராட்டத்தின் மேல் போராட்டம், பாடுகளின் மேல் பாடுகள் வருகிறது என்று சொன்னாலும், பரலோகத்தில் இருக்கிற தேவன் ஒத்தாசையை அனுப்பி இன்னைக்கு நம்மளை ஒவ்வொருவரை ரட்சித்து ஆசீர்வதிப்பார். தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ள கடந்து போகிற யாராக இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு இன்னைக்கு தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்பி இந்த சூழ்நிலைகளெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு மாற்றி கொடுப்பார். சங்கீதம் 40:11 சொல்லுகிறது, கர்த்தாவே, நீர் உம்முடைய இரக்கங்களை எனக்கு கிடையாமற் போக பண்ணாதேயும், உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவது. இப்படிப்பட்ட நெருக்கப்பட்ட சூழ்நிலைகள், சத்ருவினால் வரும் பாடுகள், போராட்டங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், அவமரியாதைகள், நிந்தைகள் சூழும் பொழுது கர்த்தருடைய கிருபையும் கர்த்தருடைய உண்மையும் உங்கள் ஒவ்வொருவரையும் காத்து வழிநடத்தும். சங்கீதம் 43:3 சொல்கிறது, உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பி அருளும், அவைகள் என்னை நடத்தி உம்முடைய பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலத்திற்கும் என்னை கொண்டு போவதாக. ஆண்டவர் தம்முடைய கிருபையும் தம்முடைய வெளிச்சத்தையும் தமது சத்தியத்தையும் உங்களுக்கு நேராக அனுப்புவார். ஆண்டவர் அது மாத்திரம் இல்ல, அவருடைய பரிசுத்த பர்வதத்திற்கும் வாசஸ்தலத்திற்கும் நேராக உங்களை ஜெபிக்கும்படியாய் தமது அளவில்லாத கிருபையை ஊற்றுவார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை அதிலிருந்தெல்லாம் விடுவித்து காத்து கொள்ள தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் தமது வெளிச்சத்தையும் உங்களுக்கு அனுப்பி உங்களையும் பிள்ளைகளையும் குடும்பங்களையும் சந்ததிகளையும் ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.